அன்பார்ந்த உறவுகளே, சமீப காலமாக தென் மாவட்டங்களில் சாதிய படுகொலைகளும் சாதிய தாக்குதல்களும் அதிகரித்து கொண்டிருக்கிறது. அநீதிகளுக்கு எதிராகவும் அடக்குமுறைகளுக்கு எதிராகவும் ஆதிக்கத்திற்கு எதிராகவும் நீண்ட காலமாக களத்தில் நின்று போராடி கொண்டிருக்கிற தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை குறிவைத்து இத்தகைய சாதிய தாக்குதல்களும் படுகொலைகளும் அரங்கேற்றப்படுகின்றன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உதாரணத்திற்கு சொல்ல வேண்டுமென்றால், திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை தாலுகா மேலப்பாட்டம் கிராமத்தைச் சேர்ந்த மாணவர் ஒருவர் மீது வீடு புகுந்து ஒரு பெரிய கொலைவெறி தாக்குதல் நடத்தப்பட்டுச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா தாளையத்து அருகிலுள்ள வஉசி நகரில் மாயாண்டி என்கிற இளைஞர் மீது ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டுச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டத்தில் குற்றாலம் அருகிலுள்ள கடபோகத்திங்கிற ஒரு கிராமத்தில் ஒரு பெரிய மோதலை உருவாக்குவதற்கான, சாதிய மோதலை உருவாக்குவதற்கான ஒரு திட்டமிட்ட ஒரு முயற்சி நடந்தது. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ திருநெல்வேலி மாநகர பகுதியில் படப்பக்குறிச்சிங்கிற கிராமத்தில் ஒரு இராணுவ வீரர் மீது ஒரு பெரிய சாதி வெறி தாக்குதல் நடத்தப்பட்டுச்சு. அதனுடைய நீட்சியாக இன்றைக்கு சுத்தமல்லியைச் சேர்ந்த அன்பு தம்பி முத்துகிருஷ்ணன் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். இதெல்லாம் சமீபத்தில் ஒரு சில நாட்களுக்கு முன்பு நடந்தது. கடந்த ஒரு 1.5 மாத அளவில் பார்த்தோம் அப்படின்னா திருநெல்வேலி மாவட்ட பகுதிகளில் மட்டும் ஒரு 50க்கும் மேற்பட்ட இடங்களில் சாதிய தாக்குதல்கள் நடந்திருக்குது. அது எல்லாமே வழக்குகளாக ஆகாமல் இருந்திருக்குது. அல்லது வழக்குகளானாலும் இருதரப்பின் மீது வழக்கு அப்படிங்கிற ஒரு உத்தியை பயன்படுத்தி அதெல்லாம் சமரசத்துக்கு உட்படுத்தி இத்தகைய ஒரு கொடிய சூழலில் இந்த சமூகம் தள்ளப்பட்டிருக்கு. இந்த சமூகத்தில் விழிப்புணர்வு உள்ளவர்கள், இந்த சமூகத்திற்காக குரல் கொடுப்பவர்கள், இந்த சமூகத்திற்காக போராடுகிறவர்கள், அநீதியை எதிர்த்து கேள்வி கேட்பவர்கள் எல்லோர் மீதும் ஏதோ ஒரு வகையில் இந்த சாதிய கண்ணோட்டம் கொண்ட சாதி வெறியர்களாக இருந்தாலும் சரி, காவல்துறையாக இருந்தாலும் சரி, ஒரு நெருக்கடியை உள்ளாக்குது. இத்தகைய ஒரு கொடிய சூழல்ல இந்த சாதிய தாக்குதல்களுக்கும் படுகொலைக்கும் உள்ளான பகுதிகளில் இருக்கக்கூடிய இந்த பூர்வகுடிகளை அவர்களுக்கான சமூக பாதுகாப்பு, சட்ட பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டியது சமூக அரசியல் தளங்களில் இயங்குகிற நம்மை போன்றவர்களுடைய கடமையாக இருக்கிறது.
சாதி படுகொலைகளை தடுத்து நிறுத்த வேண்டும், சாதி தாக்குதல்களை தடுத்து நிறுத்த வேண்டும், அதற்கான கண்காணிப்பு குழுக்களை அமைக்க வேண்டும், அதற்கான சிறப்பு புலனாய்வு விசாரணையை குழுக்களை அமைக்க வேண்டும் என்கிற கோரிக்கைகள் எல்லாம் வலியுறுத்தி வருகிற டிசம்பர் 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி அளவில் திருநெல்வேலி சந்திப்பு ரயில் நிலையம் முன்பு ஒரு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்துகிறோம். சாதி மதம் கடந்து அநீதிகளை அடக்குமுறைகளை எதிர்த்து இந்த பூர்வகுடிகளுடைய போராட்டங்களை, துயரங்களை, நியாயங்களை புரிந்து கொள்ளக்கூடிய பல்வேறு சமூக ஜனநாயக சக்திகள் அதில் பங்கெடுக்கிறாங்க. வெளியிருந்து நிறைய அமைப்புகள் வருது, சமூக அமைப்புகள் நிறைய வருது. இதெல்லாம் நாம் வந்து ஒரு ஒற்றை கோரிக்கை, இந்த சாதி படுகொலைகளை தாக்குதல்களை தடுத்து நிறுத்த வேண்டும், சமூகத்திற்கு சமூக பாதுகாப்பையும் சட்ட பாதுகாப்பையும் உறுதிப்படுத்த வேண்டும் என்கிற கோரிக்கை முன் வச்சு நாம் இதை ஒருங்கிணைச்சிருக்கிறோம். இந்த காவல்துறை அதற்கான அனுமதியை காவல்துறை அணி பெற்றிருக்கிறோம். குறுகிய காலத்தில் தம்பி முத்துகிருஷ்ணன் படுகொலை நடந்த பிறகு இன்று அவர் உடல் அடக்கம் செய்யப்பட்டிருக்கு. அதற்கு பின்பு இந்த குறுகிய காலத்தில் இந்த ஏற்பாடை செய்திருக்கிறோம். ஆகவே சமூக அரசியல் தளங்களில் செயல்படக்கூடிய செயல்பாட்டாளர்கள், அமைப்பு தலைவர்கள், சமூக தலைவர்கள் எல்லோரும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் அவசியம் பெருந்திரளாக கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும். இது நம்முடைய மக்களுக்கு நாம் வந்து ஒரு சமூக பாதுகாப்பை, சட்ட பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும். கிராமங்கள்ல இருந்து படிக்கிறதுக்கு வெளியே வர்றாங்க, தொழிலுக்கு வெளியே வர்றாங்க, நகரங்களை நோக்கி வந்துகிட்டு இருக்காங்க. அவங்க திரும்ப கிராமங்களை நோக்கி போகிறதுக்கு ஒரு அச்சமான ஒரு சூழல் உருவாயிருக்கு. திரும்ப வந்து அவங்க ஒரு சமூக பதற்றம் உருவாகி இருக்குது இந்த பகுதிகளில். அதையெல்லாம் நாம் தணிக்க வேண்டியது நம்முடைய கடமையாக இருக்கிறது. ஆகவே வருகிற ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணிக்கு திருநெல்வேலி சந்திப்பு ரயில் நிலையம் முன்பு நாம் அனைவரும் ஒன்று கூடி இதற்கான முன்னெடுப்பை, இந்த சமூக கோரிக்கைகளை வென்றெடுக்கிறதுக்கு நாம் ஒன்று கூடவும் மீண்டும் அழைக்கிறேன். நன்றி, வணக்கம்.